வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக டிசம்பர் பதினெட்டு முதல் டிசம்பர் இருபத்தி ஆறு வரை வாரத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு பார்க்க போகிறோம். மிதுனத்தை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் எதையும் வந்து பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தாம உடனே செஞ்சு முடிங்க. இப்படி உடனே செய்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் வந்து செய்கிற வேலைகள் வந்து நல்லதாக முடியுது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. மிதுனத்தை பொறுத்தவரை காலபுருஷ சக்கரத்தில் மூன்றாவது ராசியான பார்க்கப்படுற மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் பகவானும் அதே போல மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் அப்படின்ட்டு வந்து உங்களுக்கான மூன்று நட்சத்திரங்கள் உள்ள வேலையில உங்களுக்கான கிரக நிலை இந்த வாரத்திற்கான கிரக நிலையை பொறுத்தவரை தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு வக்கிரமாகவும், தைரிய வீரஸ்தானத்தில் கேதுவும், ரண ரூண ரேகஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான புதன் பகவான் காணப்படுகிறார். அதே போல சுக்கிரன் சப்தமிஸ்தானத்தில், சூரியன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில், சனி ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில இங்க உங்களுக்கான பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இங்க விரிவா பார்க்கலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு காலமும் நேரமும் கிரக நிலையும் சூப்பரா இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் உடனுக்குடனே செய்யுங்க. உடனுக்குடனே செய்யறப்ப என்னன்னா உங்களுக்கு நன்மைகளும் அதில் ஏற்றங்களும் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதுவரை இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து அகல போகுது. அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளை வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை ஈடுபடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலையை சிறப்பாக செய்யுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும். இதனால் வந்து ஒட்டு மொத்தமாக இருக்கிற வேலையில் நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனுக்குடனே வந்து செய்கிறது நல்லது. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து தரும் அப்படிங்களாம். அதே போல் பணம் வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த போல பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்புமாகவும் நன்மை தரும் விதமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் தொழில் செய்கிறவங்களா இருந்தால், தொழில் வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் அனுசரித்து போவது நல்லது. இப்படி அனுசரித்து போகிறப்போ உங்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லாபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் குறைவது போல இருந்தாலும் உங்களுக்கு வந்து லாபம் குறையாது. அது ஒரு எண்ணத்தை தான் தோற்றுவிக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபம் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் பண வரத்தும் இந்த கால நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு மிகவும் சிறப்பான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வேலையில் இருக்கவங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் வீணாகலாம். அதாவது உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம இருக்கலாம். அதே போல் வந்து இந்த கால நேரத்தில் மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் எப்போ கிடைக்குன்னா இந்த வாரத்தோட தொடக்கத்தில் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம இருந்தாலும் வாரத்தோட முடிவு பகுதியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக ஊழியர்களோட ஆதரவு இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்கும். இப்படி சக ஊழியர்களோட ஆதரவு அதிகமாக கிடைக்கிறப்போ உங்களுக்கு வந்து விளைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வீணானாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களுக்கும் முன்னேற்றத்திற்கும் உங்களோட மேல் அதிகாரி மற்றும் சக ஊழியர்கள் வந்து ஒரு காரண காரியங்களாக இருப்பாங்க. இதனால் வந்து நீங்கள் உங்கள் உழைப்பு வீணாக போகுதுன்னு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து எப்பயும் போல் உங்கள் உழைப்பை போட்டுகிட்டே இருங்க. அது வாரத்தோட முடிவில் வந்து உங்களுக்கு ஏற்றங்களை கொண்டு வந்து தரும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோபமாக பேசுறதை தவிர்த்துட்டு கொஞ்சம் இதமாக பேசுறது இந்த கால நேரத்தில் நல்லது. இப்படி இதமாக பேசுனால உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க. அப்படி அனுசரித்து போகிறப்போ உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் ஒரு முன்னேற்றமாக அடைவதற்கான வாய்ப்புகளை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அனுசரித்து போகிறது ஏற்றத்தை பயக்கும். அடுத்து இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தில் தான் உங்களோட அக்கறை அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தில் அக்கறை அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்வீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகிட்ட உங்களோட பெயரும் புகழும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன கடமைகளை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக செஞ்சு அவங்கள வந்து பாதுகாத்து வச்சுக்குவீங்க. இது வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கோட வாழ்க்கையில ஏற்றங்களை கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பை தரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை எந்த காரியத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலை கொஞ்சம் உண்டாகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் அதே போல் நன்மைகள் ஏற்றங்கள் அதிகமாக இருந்தாலும் ஒவ்வொரு காரியங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி நிலை உண்டாகும். அந்த நெருக்கடி நிலையை சமாளித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளை பெறுவீங்க அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த காலம் நேரத்தில் பார்க்கப்படுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் நெருக்கடியை வந்து பார்த்தீங்கன்னா பொருட்படுத்தாமல் உங்கள் வேலைகளை சீரும் சிறப்புமாக செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் அதே போல் மக்களோட தேவை அறிந்து வந்து பார்த்தீங்கன்னா தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. இதன் காரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல் வீரராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொண்டர்கிட்ட உங்களோட பெயரும் புகழும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இப்படி தொண்டர்கிட்ட பெயரும் புகழும் அதிகரிக்கிறப்போ உங்களோட மேலிடத்துல இருக்க அன்பும் ஆதரவும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுனால மேலிடத்துலேருந்து உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து வாய்ப்பை தேடி நீங்கள் போக வேணாங்க, உங்களை தேடி வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி கதவை தட்டும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பான வாய்ப்புகளை பெற்று சிறப்பான பேரும் புகழும் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கால நேரத்தில் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாடங்களை படிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக போக்கூட செயல்படுங்க. அப்படி நிதானமான போக்கூட செயல்படுறப்ப என்னாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து நீங்கள் பெருமாளை வணங்குங்க. பெருமாளை வணங்குறப்ப என்ன ஆகுனா வந்து உங்களுக்கு இருக்க பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாம் நீங்கும். பாவங்கள்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருந்தது இல்லையா, அந்த நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் விலகி உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இருக்க ஒரு சில குறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளின் அருளால் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலையும் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளின் அருளால் நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான பொது பலன்கள் பரிகாரங்கள் எல்லாம் பார்த்த நிலையில அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை விரிவாக பார்க்கலாம். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை திருவாதிரைக்கு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக இருக்கும். அதே போல் கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் தொழிலை விரிவாக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படும். அதனால ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இப்படி இருக்க வேலையில நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் இருக்கும். சிறப்பான ஏற்றங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலை வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருந்தோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறதுலையும் சிறப்பாக செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் பெற வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இப்போ தபால் மூலம் வந்து நிறைய நல்ல விஷயங்களும் நல்ல செய்திகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் பணம் பணம் சார்ந்த விஷயங்கள் இருக்க குறைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொருள் நிலம் அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே அதிகமாக காணப்படுது. அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் அல்லது வெளி மாநிலத்திலேருந்து இல்லை வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட புத்தி கூர்மையால் எல்லா பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் எளிதில் தீர்த்துட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுற வேலையில் பூர்வீக சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ தீரப்போதுங்க. தீரப்போறது மட்டும் இல்லாமல் அதில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் உங்களுக்கு நன்மை தரும் விதமான பலன்களும் உங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான பலன்கள், நன்மையை தரும் பலன்கள் எல்லாமே இங்கே இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில இந்த கால நேரத்தில் வெற்றிகளையும் ஏற்றங்களையும் சிறப்பாக பெறுவீங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திரங்களுக்கு இருக்க வேலையில மூன்றாவது நட்சத்திரம் பார்க்கலாம். இப்போ புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம். இந்த வாரம் வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீண் அலைச்சல்கள் அங்கங்கே இருந்துகிட்டே இருக்கும். வீண் அலைச்சல்கள் அங்கங்கே இருந்திருந்தாலும் அந்த வீண் அலைச்சல்களை தாண்டி உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலையை எடுத்தாலும் நீங்கள் அந்த வேலையில சிறப்பான ஏற்றங்களையும் சிறப்பான முன்னேற்றங்களையும் பெறுவீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காலதாமத்தோடையும் அதே போல ஒரு சில வீண் அலைச்சல்களையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல நீங்க வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க இப்போ வந்து வேலையை விட்டு புதிய வேலை தேடுறீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். சாதகமான பலன்களால் உங்களுக்கு பல்வேறு வெற்றிகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி பெற முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு சார்ந்து ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் பிரச்சனையை தாண்டி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே ரொம்ப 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 அதிகமாக இருக்கு. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இங்கே சொல்ற நன்மை தரும் விஷயங்கள் அதே போல நல்லது எல்லாம் அப்படியே நன்மைகளாக எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்துணர்ச்சியாக செயல்படுறதுக்கும் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களை பெறதுக்கான வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுறதில்ல. உங்களுக்கான நம்ம வந்து எளிய பரிகாரங்களை சொல்றோம். அந்த எளிய பரிகாரங்களின் மூலியமா உங்கள் வாழ்க்கையில நீங்க ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெற நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. அந்த முன்னெச்சரிக்கையாக செயல்படுறப்ப அந்த பிரச்சனைகள் வந்து நீங்க எளிதில் விடுபட முடியும் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இத்தோடு நம்ம இந்த காணொலி முடிச்சுக்கிறோம்.